தென்பொதிகை மலை முகட்டில் துவங்கும் அருள் இளந்தென்றல் அருள் இதந்தென்றல் சரீரம் தொட்டுச் செல்லும் அற்புத சாரீர வேளையாய் இறைமகா சூட்சம நிகழ்வுகள் நிகழ்ந்தேறும் சபை ஆசானோடு நல்துயில் ஆழ்நிலை தவம் கொள்ளும் அற்புத இறைகணங்கள் வலம் வரும் ஏற்றமிகு நல் பிரம்ம முகூர்த்த நாழிகை பொழுவேளையாய் உயர் ஆதவன் நிலை எழுநிலை கொள்ள எத்தனிக்கும் அற்புதமான ஆதிகாலை சுபவேளையாய் நல் பள்ளி எழுச்சி நிலைகள் ஒளித்து இயம்பும் அருள்நிலை கொண்ட இறை சுபவேளையாய் திகழும் இவ்வேளை நல்லிதங் குளிர் தென்றல் அவரவர்கள் அடிநிலைகளிலிருந்து சிரசு நிலை வரை வருடிச் செல்லும் அற்புத ஆற்றல் கொண்ட குற்றாலீஸ்வரன் அமர்ந்து அருள்நிலை கொள்ளும் இத்தலமதில் வந்தமர் நிலை கொண்ட சபை ஆசானின் பிரபஞ்ச வேளையாய் திகழும் இவ்வேளை ஆசிகளை நித்திய ஆசிகளை பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளை சிவமகா வாலை சித்தன் என்னும் ஆசானுக்கு வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. உயர் இறைகணங்கள் ஒன்றாய் பயணித்த அற்புத சச்சங்க நிகழ்வு பயணம் அருள் சபை பெரும் சபையின் ஏற்றமிகு நற்கிளை சபை அக்கிளை சபைதோறும் நடந்தேறும் அற்புத சச்சங்க நிகழ்வுகளின் ஒட்டுமொத்த பேராற்றல் கொண்ட சாராம்ச நிலையாய் வந்தமர் நிலை கொண்ட ஆசான் நிலை கொண்டோர்களே சீடர்களே வாழ்த்துகின்றோம் அவ்வை இச்சச்சங்க பெருவிழாவின் நிகழ்விலிருந்து. நிஜ நிலைதனை காண வந்த அமர் நிலை கொண்ட சீடர்களே, இது நிஜம் என்ற நிதர்சனமாய் ஏற்று நிற்போர்களுக்குள் அவ்வை அதிகாலை வேலைதனில் அமர்ந்திருக்கின்றோம் ஆசி கூறி என்றுரைக்கின்றோம். ஏற்றமிகுற சித்தகணங்கள், தேவகணங்கள், சிவகணங்கள், ராஜபூதகணங்கள், அஷ்டதிக் பாலகர்கள், கஜங்கள் எல்லாம் ஒரு சேர் நிலை கொண்டு ஆற்றலாய் பயணமிட்டு வந்து அமர்ந்திருக்கும் அற்புத சச்சங்க பெருவிழாவில் அவ்வை உள்ளிருந்து நல்லாசிகள் வழங்குவோம். ஏற்றமிகு நல் இயல்பு நிலையிலும் இயம்புவோம் ஆசிகளை.
உயர் சபை உன்னத சபை, யுகம் காணா தவம் கண்ட சபை, இனி யுகம் காணும் தவ சித்தன் அமர்ந்த சபை. அச்சபைதனில் அரங்கேறும் அத்துணை நிகழ்வுகளும் ஒவ்வொரு அடிநிலை மேல்நிலையாய், ஒவ்வொரு அடிநிலையும் மேல்நிலையாய் உயர்ந்தோங்கி வருகின்றதென்றவை உணர்த்துகின்றோம். அம்மேல்நிலை உயர்கின்ற பொழுது தன் அடிநிலை தாழ்த்தி அமர்ந்திருக்கும் சீடர்கள் யாவரும் அற்புத ஒய்யார நிலைதனில் அமர வைக்கப்படுகின்றனர் இவ் அமரர் சபையில் என்றுரைக்கின்றோம். அவ்வை எழுப்பும் உயிரோசை உயிர் குரலோசை எல்லாம் உள்ளிருந்து எவ்வித எதிர்பிரதிபலனின்றி எழும்பும் இயற்கையின் ஓசை போல் அவரவர் உள்ளுக்குள் இருந்து எழுகின்ற அற்புதமான அருள்நிலை வார்த்தைகளாய் வெளிவர வேண்டும் எப்பிரதிபலன் நிலையில்லா வேலைதனில் என்றவை உணர்த்துகின்றோம். அப்பலனில்லா அவ் எதிர்பலனில்லா வார்த்தைகள் வெளிவருகின்ற பொழுது உயர் நிலை எதிர்பாரா பலநிலையாய் வந்தடைகின்றது எம் சபையிலிருந்து என்று அவ்வை உணர்த்தி மகிழ்கின்றோம். உயராசிதனை உன்னத ஆசிதனை நித்திய ஆசிதனை பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிதனை சித்தனுக்கு வழங்கி சித்தன் கரமதிலிருந்து அவன் சரீரமதிலிருந்து தென்பொதிகை மலைமுகட்டின் இளந்தென்றல் போல் நெடுஞ்சான் இடையாய் மலையாய் அமிழ்ந்திருக்கும் அற்புத அகத்தியனாய் சிவமகா வாலை சித்தனை கிடத்தி அவன் மேலிருந்து வரும் அற்புத இளந்தென்றல் ஞானச் சாரல் மழையாய் பொழிந்து அமர்கின்றோம். அவ்வை சுமணிகள்வாய் சித்தனே பிரபஞ்ச மகாசபை ஆசானின் சீடர்களே.